2017ஆம் ஆண்டு அரியலூர் மாவட்டத்தில் ஒரு ஏழை தலித் சிறுமி கொடூரமான முறையில கும்பல் பாலுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கிணற்றில வீசி எறியப்பட்டாள். மாநிலம் முழுவதும் ஊடகங்களில் கவனத்தை அது கவர்ந்தது. எல்லோரும் அரசியல் கட்சிகள் கண்டித்தார்கள். பல கட்சி தலைவர்கள் அந்த சிறுமியினுடைய இல்லத்திற்கு சென்றார்கள். ஆனால் அந்த வழக்கு என்னானது? நீதிக்கான போராட்டத்தில் படுகொலை செய்யப்பட்ட அந்த சிறுமி மீண்டும் மீண்டும் படுகொலை செய்யப்பட்டதை நாம் பார்க்கிறோம். 7 ஆண்டு காலம் அந்த வழக்கை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மிகுந்த கவனத்தோடு நாங்கள் நடத்தினோம். காவல்துறை மிக மோசமாக கையாண்ட வழக்கு அது. அடிப்படையான சாட்சியங்களை கூட அந்த வழக்கிலே அவர்கள் முறையாக பதிவு செய்து வைக்கவில்லை. என்றாலும் கூட தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தன்னுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக அந்த வழக்கை மிக திறம்பட நாங்கள் நடத்தினோம். பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்ட போதெல்லாம் அதை வெற்றிகரமாக நாங்கள் எதிர்கொண்டோம். கடந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அரியலூர் மகிழா நீதிமன்றத்தில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இடதுசாரிகள் என்ன செய்கிறார்கள், தலித்துகளுடைய உரிமைகளுக்காக என்ன செய்கிறார்கள் என்ற கேள்வி இன்றைக்கு தமிழகத்தில் பலமாக பேசப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் நான் அரியலூர் சிறுமியின் வழக்கை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இடதுசாரி எப்படி நடத்தினார்கள் என்பது மட்டுமே இப்படி பேசுகிறவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பதில். இந்த வழக்கை எங்களோடு சேர்ந்து திறம்பட நடத்திய வழக்கறிஞர் அபிராமனுக்கு நாளை மே 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு 52 குக்ஸ் ரோட்டில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு அலுவலகத்தில் நடைபெறுகிற பாராட்டு விழாவில் நீங்களும் பங்கேற்க வாருங்கள். அபிராமனை பாராட்டுவது அபிராமனை மட்டும் பாராட்டுவது அல்ல, இந்த வழக்கை நடத்துவதற்காக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இடதுசாரிகள் மேற்கொண்ட மாபெரும் பணிகளை, முயற்சிகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு உங்களை வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறேன். நிச்சயமாக நிகழ்ச்சிக்கு வருவீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.